IPS அதிகாரி மகேஷ்குமார் மேல ஒரு பெண் பாலியல் புகார் கொடுத்தது தொடர்பாக அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க மற்ற துறைகளில் பாலியல் வன்கொடுமை நம்மள ஏற்றுக்க முடியாது, காவல்துறையிலேயேங்கும் போது இதை சொசைட்டி எப்படி பார்க்கும்?
ஒரு ஜென்ரலாக இந்த கிரைமுக்கான விஷயத்த சொல்கிறேன்.
ஓகே.
நீங்கள் எனக்கு இணங்கி போகலன்னா உங்களுக்கு டஃப்பான டியூட்டி போடுறது, காம்ப்ளிகேட்டான இடம் இருக்குல்ல, அதில் உங்களை டியூட்டி போட்டுட்டே இருந்தால் என்ன பண்ணுவீங்க? சட்டம் புத்தகத்தில் இருக்கும். அதை யாரை வைத்து எக்ஸிக்யூஷன் பண்ணணும்னா போலீஸை வச்சு, ஜுடிஷியலை வச்சு, வக்கீலை வச்சு, அரசு வக்கீலை வச்சு, ஜட்ஜை வச்சு தான் ஒழுங்குபடுத்தணும். அப்போ அந்த ஒழுங்குபடுத்துறதுல மிக முக்கியமான பில்லராக நிற்கிறது யாருன்னா police. சக காவலர்கள்ட்டே நீங்கள் மிஸ்பிஹேவியர் இருக்குன்னா பப்ளிக்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்க? Simple question. உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க, உங்கள் யூனிஃபார்ம் போடுறவங்கள்ட்டே நீங்கள் தவறாக நடக்கிறீங்க, உங்கள் மேலே வழக்கு. பொதுமக்களை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட ஒரு புகார் கொண்டு வர்றவங்கள்ட்ட நீங்கள் என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க? காவல்துறை வந்து ஒரு முரட்டு குழந்தைகள்ங்க. அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து அதை புரியாது. அவங்களுக்கு நம்ம தான், நம்ம ஸ்டேஷனில் நம்ம தான் என்ன நடந்துருது பார்த்துப்போம் அப்படின்ட்டு. ஆனால் அது குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். குறிப்பிட்ட அளவை தாண்டி பஸ்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நிப்பாட்டவே முடியாது. இப்போ இந்த IPS அதிகாரி இருக்கார்ல, இவருக்கு எவ்வளோ பெரிய பதவி, அது உனக்கு உடனே கிடைச்சிருக்குமா? அது கிடைக்காதுங்க. இந்தியன் போலீஸ் சர்வீஸில் வந்து உனக்கு துப்பாக்கி கொடுத்து, பாதுகாப்பு கொடுத்து, உனக்கு குவார்டர்ஸ் கொடுத்து, வீடு கொடுத்து, நீ சொன்னால் உனக்கு கீழே இயங்குறதுக்கு ஒரு சிஸ்டமே கொடுத்த பிறகும் உன்னோட அல்ப புத்தி போச்சா? எங்கே வந்து சிக்கிற? இந்த மகேஷ்குமார் மேட்டரை பொறுத்தவரையும் விசாரணை கமிட்டி அமைச்சு விசாரணிச்சு, விசாரணை முடிவுல தான் இப்போ கோ அக்யூஸ்ட் ஒரு மாதாவரம் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் கிளிங்க் வந்திருக்கு. இதோட நிற்கணும்னு கிடையாது. இன்னும் விசாரணை அவரை பற்றி விசாரிக்கிறோம்ல, இந்த பாலியலுக்கு நீ என்ன ஹெல்ப் பண்ண, என்ன பண்ணியிருப்பாங்க, ஐயாவோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போமா, எம்மா நீ போட்ட தேவையில்லாத தலைவலி கொடுக்குற, இவ்வளோதான் செஞ்சிருக்க முடியும். உங்களோட அதிகாரத்தையும் உங்கள் பவரையும் எதில் பயன்படுத்தணும்? மக்களுக்கு நல்லது செய்யல பயன்படுத்தணும்.
சட்டம் ஒழுங்கு காப்பாற்ற.
அதை விடுத்துட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல.
சார், சென்னை வடக்கு மண்டல IPS அதிகாரி மகேஷ்குமார் மேல ஒரு பெண் பாலியல் புகார் கொடுத்தது தொடர்பாக விசாகா கமிட்டி அமைச்சு அந்த குழு அடிப்படையில் அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்தது? இந்த வழக்கோட பின்னணி என்ன?
இல்லை, வடக்கு மண்டல போக்குவரத்து காவல் ஐஜியாக இருந்தவர் தான் மகேஷ்குமார். அவர் IPS. அவர் மேலே ஒன்றும் வேறு ஒன்றும் ப்ரீவியஸ் அலிகேஷன்லாம் ஒன்றும் மோஸ்ட்டாக இல்லை. இந்த பெண்ணோட பாலியல் அபியூஸ் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபி சங்கர்ஜிவால் சார்கிட்ட தான் கொண்டு போய் அவங்க கொடுக்குறாங்க. அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து, நீங்கள் ஒரு IPS மேலே யார் வேணால் யார் வேணுமோ கையை நீட்டலாங்கிற நாடு நம்ம நாடு. ஏன்னா இது ஃப்ரீடம், சுதந்திர நாட்டில் வந்து அப்படி தான், யார் வேணுமோ அலிகேஷன் சொல்லலாம். பட் அந்த அலிகேஷன் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு கம்ப்ளைண்ட் சொல்கிற நமக்கு இருக்குது. அப்போ டிஜிபி கொடுத்து டிஜிபி ஒரு கமிட்டி அமைக்கிறார், விசாகா கமிட்டி. அந்த விசாகா கமிட்டியோட அறிக்கையின்படி தான் அவர் இப்போ சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். விசாரணை முடிந்து இவர் அதுக்கான முகாந்திரம் இருக்குது இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு அப்படின்ன பிறகு தான் அவர் மீது வழக்கு பதிவு செய்து ப்ளஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். இப்போ கூடுதல் தகவல் என்னென்னா, மாதாவரம் இன்ஸ்பெக்டராக இருந்த செந்தில்குமார் அவர் வந்து இவருக்கு உதவியாக இருந்திருக்காரு. யார்? இந்த IPS மகேஷுக்கு உதவியாக இருந்திருக்கார் இந்த பாலியல் வழக்கில் அப்படிங்கிற. இப்போ அவரும் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்கார். கூடிய விரைவில் அவரும் சஸ்பெண்ட் செய்யப்படலாம், அல்ல அவர் மீதும் இந்த வழக்கு பதிவு செய்யப்படலாம்.
உங்க அந்த நீங்க சொல்ற செந்தில்குமார் அவர் வந்து ஒரு குழந்தையா இருந்தாருங்கும் போது இப்போ அவருக்கு அந்த பெண் காவலரை வந்து இரவு பணிக்கு மாத்துறது, அவங்க சப்போஸ் அவங்க வைக்கிற டிமாண்டுக்கு ஒத்துக்கலன்னா இந்த மாதிரியான விஷயங்களை தள்ளுறது, ஸோ இப்படியெல்லாம் வந்து தொடர்ச்சியான நீங்க மற்ற துறைகளில் பாலியல் வன்கொடுமை நம்மளை ஏற்றுக்க முடியாது, காவல்துறையிலேயேங்கும் போது இதை சொசைட்டி எப்படி பார்க்கும்?
அதாவது இது தப்பு. ஆனால் இதோட விஷயத்தையும் சொல்லிடுறேன். Uniform department, not only police man, ஆர்மியாக இருக்கலாம், நேவியாக இருக்கலாம், இது எல்லாத்துக்குமே யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டு police. இந்த யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் என்கின்ற பேதம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன அதிகாரமோ அதுதான். ஒரு ஆணுக்கு போலீஸுக்கு ஐபிஎஸ்க்கு என்ன அதிகாரமோ அதே தான் ஒரு பெண் போலீஸுக்கு அதிகாரம். ஒரு ஆண் கமாண்டோவுக்கு என்ன அதிகாரமோ அதே கேடரில் உள்ள பெண் கமாண்டோவுக்கும் அதே அதிகாரம் தான். நீங்கள் எங்கள் வீக்கர் செக்ஸை சொல்லி தப்பிக்க முடியாது. எனக்கு இன்னைக்கு உடம்பு இல்லை, எனக்கு இன்றைக்கி வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்குது, நான் இன்னைக்கு டியூட்டிக்கு வர முடியாதுன்னு நெக்லெக்ட் பண்ணுற இடம் அந்த இடம் கிடையாது. உங்களுக்கு இருக்க ஒரே ஒரு லீவ் மெட்டர்னிட்டி லீவ் மட்டும்தான், பேருகால விடுப்பு. அது தமிழ்நாட்டில் தான் அதிகம். 6 மாதம் 6 மாதம், ஒரு வருஷம் லீவு, முன் 6 மாதம் பின் 6 மாதம், அது மட்டும்தான் உங்களுக்கு இங்கே ப்ளஸ்ஸு. மற்ற எல்லாத்துலேயும் ஈக்குவல் தான். இன்றைக்கி ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு ஸ்டேஷனில் ஒரு பெண் ஆய்வாளர் இருக்காங்கன்னா ஒரு மர்டர் நடந்திருக்கு, ஒரு பெரிய தெப்ட் நடந்திருக்கு, ஒரு ஹவுஸ் பிரேக் நடந்திருக்குன்னா எல்லா புலனும் விசாரணை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அப்போ இதில் டியூட்டி ஸ்லாட்டுன்னு ஒன்று இருக்குது. இது பேர் ஒபே the order department. ஒரு போல மேலதிகாரி ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா என்னை சுடணும்னு சொல்லிட்டா என்னை சுட்டு தான் ஆவாங்க.
ஓகே.
அதான் ஒபே the order.
ம்.
அது எங்கள் வீட்டில் உள்ளவங்க போலீஸாக இருந்தாலும் அதை செஞ்சு தான் ஆகணும். அதனால் இந்த பொறுத்தவரைக்கும் இதுதான் யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட். மற்ற துறையில் யாரை யாரும் டிபெண்ட் பண்ணிடல.
ம்.
நீங்கள் ஒரு ஆசிரியர் துறையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை யாரும் மிரட்டலாம் முடியாது. நீங்கள் காலையில் 6 மணி 10 மணி டியூட்டி போயிட்டு சாயந்தரம் வந்துடலாம்.
ம்.
உங்களை என்ன அலிகேஷன் சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அங்கே லஞ்சம் வாங்குறதுக்கான வேலைகளான துறை அது கிடையாது.
கரெக்ட்.
ஆனால் இந்த துறைகள் அப்படி இல்லை. இதில் உங்கள் மேலே எவ்வளோ அலிகேஷன் சொல்லலாமோ அவ்வளோ அலிகேஷன் சொல்லலாம்.
ம்.
கரப்டட்னு உங்களை மாட்டி விடலாம். நம்மளே செட் பண்ணி பவுடர் போட்ட படத்தை கொடுத்து கரப்டடில் மாட்டி விடலாம். நீங்கள் ஒரு எனக்கு இணங்கி போகல நீங்கள் ஒரு அதிகாரின்னா உங்கள் மேலே எல்லா காவல் அதிகாரியும் கிடையாது, நல்ல காவல் அதிகாரியும் எனக்கு தெரியும்.
Yes sir.
ஒரு ஜென்ரலாக இந்த க்ரைமுக்கான விஷயத்த சொல்கிறேன்.
Ah okay.
நீங்கள் எனக்கு இணங்கி போகலன்னா உங்களுக்கு டஃப்பான டியூட்டி போடுறது, காம்ப்ளிகேட்டான இடம் இருக்குல்ல, அதில் உங்களை டியூட்டி போட்டுகிட்டே இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம். ஓகே.
விடுதலை படத்தில் இவர் கூட சூரிக்கு போடுவாங்கல்ல, அதெல்லாம் ரியல்ங்க.
ஓ!
அதெல்லாம் போய் டவர் பார் டவர் பாருன்னு எத்தனை நாள் ஒரு மனுஷன் நிற்க முடியும்?
ம்.
எவ்வளோ பேர் டிபார்ட்மெண்ட்டில் எதிர்த்து பெட்டிஷன் போட்டவங்களாம் நிற்கிறாங்க இன்றைக்கி கோர்ட்டு வாசலில்.
ம்.
ஏதாவது ஒன்றை பார்த்து உங்களை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதை விட்டு நீங்கள் ஒபேத ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலையும் மேலதிகாரி கீழதிகாரி நாட் தவறு.
ம்.
அதிகாரிங்கிற பதம் கிடையாது. ஒரு நாட்டு அத்தாரிட்டி அலுவலர் தான், உயர் அலுவலர், அது கீழே உள்ள அலுவலர் தான்.
ஓகே. ஓகே. ம்.
அத்தாரிட்டிங்கிறது பிரிட்டிஷ்காரனுடைய போயிட்டு அந்த பேர், நம்ம யாரும் இங்கே அதிகாரி கிடையாது.
ம்.
அப்போ அது ஒரு பிரச்சனை இதில் இருக்குது யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டில். முன்னாடி டிஜிபியாக இருந்த ராஜேஷ்னு சொல்லிட்டு அவர் வந்து இதில் நம்ம டோல்கேட் இருக்குல்ல, பரந்தூர் டோல்கேட்டு, பரந்தூர் பரனூர், இதுவே பெரிய குழப்பத்தில் இருக்காங்க.
ம். ம். <laughs> ஓகே.
பரனூர், பரந்தூர் வந்து விமான நிலையம். பரனூர் டோல்கேட்டில் வந்து ஒரு கூட பக்கத்தில் உட்காந்துருந்த சக பெண் போலீஸ்காரவங்களை வந்து
பரனூர். ம்.
பாலியல் ரீதி.
பாலியல் ரீதியான அந்தரங்க ப்ரைவேட் பார்ட்டில் வந்து தொட்டாருன்னு வழக்கு. ஓடியெல்லாம் ஒளிஞ்சார், சஸ்பெண்ட்லாம் பண்ணி பிடிச்சாங்க police.
ம்.
அப்போ எல்லா இடங்கள்லையும் இந்த குற்றச்சாட்டு இருக்குது.
ம்.
சென்னையிலேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு கொளத்தூர் பகுதியில் ஆய்வாளர் இருந்தவர், அவர் வந்து கூட ஒரு கென்ஷாட்லாம் மாட்டினார்.
ம்.
அவர் கூட ஒரு பெண்ணோட உரையாடின ஒரு உரையாட ஆடியோ வந்துச்சு.
ஆடியோக்கள் வந்து. ம்.
போலீஸ்னால் அவங்க விதிவிலக்கானவர்கள் அல்ல, அவனும் ஹியூமன் தானே.
ஓகே.
என்ன டெர்மினேட்டராக என்ன அவங்கெல்லாம் குளோனிங்கில் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த உணர்ச்சிகள் இருக்கும்.
ம்.
ஆனால் யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டுக்கு இங்கே ஒரு மரியாதை இருக்குது.
ம்.
நீங்கள் சிவிலியன், நீங்கள் ஒரு ரோட்டில் வந்து ஒரு இடத்துல போய் சிறுநீர் கழிக்க கூடாத இடத்துல கூட நீங்கள் ஒரு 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 மதிலில் அடிக்கலாம், அது வந்து தப்பு இல்லை, 75 தான், நியூசன்ஸ் தான்.
ம். ம். ம்.
ஆனால் இதே ஒரு யூனிஃபார்மை போட்டு ஒரு போலீஸ்காரர் செய்ய முடியுமானா முடியாது.
ம்.
ஏன்னா நீ சட்டம் ஒழுங்கு, இந்த சட்டத்தை ஒழுங்குபடுத்த, சட்டம்ங்கிறது ஃப்ரேம், ஒழுங்குபடுத்தணும்.
ஓகே. சட்டத்தை ஒழுங்குபடுத்துற ஒருத்தர்.
சட்டம் புத்தகத்தில் இருக்கும்.
ம்.
அதை யாரை வைத்து எக்ஸிக்யூஷன் பண்ணணும்னா போலீஸை வச்சு, ஜுடிஷியலை வச்சு, வக்கீலை வச்சு, அரசு வக்கீலை வச்சு, ஜட்ஜை வச்சு தான் ஒழுங்குபடுத்தணும்.
ம். ம்.
அப்போ அந்த ஒழுங்குபடுத்துறதுல மிக முக்கியமான பில்லராக நிற்கிறது யாருன்னா police.
ம்.
அதோட தான் police ஒரு தப்பு பண்ணிட்டா, இப்போ நம்ம ஹெல்மெட் போடாமல் போகிறோம், police போனால் உடனே வீடியோ எடுத்து போட்டால் உடனே சஸ்பெண்ட் ஆகிடுவாங்க அவங்க.
போலீஸே போடல.
போலீஸே போடணும். ஏன்னா அவங்க தான் அதை ஒபே பண்ணணும்.
ம். ம்.
அதான ஒபே the order.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட புனிதமான இடத்துல இருக்கிற ஒரு போலீஸ்காரவங்க சக காவலர்கள்ட்டே நீங்கள் மிஸ்பிஹேவியர் இருக்குன்னா பப்ளிக்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்க? Simple question.
ம்.
உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க, உங்கள் யூனிஃபார்ம் போடுறவங்கள்ட்டே நீங்கள் தவறாக நடக்கிறீங்க, உங்கள் மேலே வழக்கு. பொதுமக்களை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க?
ம்.
உங்கள்கிட்ட ஒரு புகார் கொண்டு வர்றவங்கள்ட்ட நீங்கள் என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க?
ம்.
நிறைய கம்ப்ளைண்ட் வருது பார்த்தீங்களா இல்லையா? புகார் கொடுத்துட்டு போனவங்கள்ட்ட மறுபடியும் ஃபோனில் பேசுகிறது, உங்களை நான் தான் பண்ணி தருவேன், நீங்கள் எப்படி அப்படி இப்படி நேரம் கண்ட நேரத்தில் போகிறேன், பலவீனம் ப்ளஸ் இயலாமை இருக்குது, அந்த அந்த எக்ஸிக்யூட் ஆகணும், இது எல்லாத்தையும் வச்சு பேசுகிறாங்கன்ட்டு நிறைய ஆடியோக்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள்
ஸோ அவங்க பலவீனத்தை பயன்படுத்திக்க நினைக்கிறது. ம். ம். அது இப்போ சமீபத்தில் நிறைய ஆடியோக்கள் வருது அந்த மாதிரி.
ஆடியோ மட்டும்தான் வருது, யாருக்கிட்டையும் எதுவும் ஃபோனில் பேசுகிற மாதிரிலாம் இல்லை. இங்கே நிலமை மாறிடுது. ஆனால் போலீஸ்காரங்களுக்கே தெரியல பாருங்களேன். அங்கே சோமங்கலம் பகுதியில் வந்து ஒரு இத்தனைக்கும் ஐஏஎஸ்ல உள்ளவன், உளவுத்துறை பிரிவில் உள்ள காவலர், ஒரு பிரபல தாதா, பெண் தாதா ஒருத்தவங்களோட ஃபோனில் பேசி ஆடியோ லீக்கேஜ் ஆகிட்டு. எப்படி லீக் ஆகும்? எல்லாம் தான் ரெக்கார்டு பண்ணுறாங்களே இங்கே. ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி ரெக்கார்டிங் ஆன் ஆகிடுதுங்க. கொரோனா விளம்பரத்துலேருந்து ரெக்கார்ட் ஆகுது. அப்போ என்ன நீங்கள் ஆதாரத்தை பற்றி பேசுவீங்க, அது ஆடியோ வச்சு பேசுவீங்க? இப்போ யாரும் பேசுகிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நிறைய சாஃப்ட்வேர் வளர்ந்து போச்சு, டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. அதனால் எல்லாரும் எல்லாருமே புகார் கொடுக்குற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம அதை அரசாங்கத்துக்கு நன்றி சொல்லணும், காவல்துறை கமிஷனருக்கு நன்றி சொல்லணும், டிஜிபிக்கு நன்றி சொல்லணும். ஒரு டிஜிபிகிட்ட போய் ஒரு இமிடியேட் சுப்பீரியர் ஆஃபீஸர் மேலே ஒரு பெண் காவலரால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுதுல்ல?
என்னோட கேள்வி அதுதான். இப்போ என்னன்னா, இப்போ நீங்க ஈவன் நீங்க அந்த ராஜேஷ் தாஸ் அவருடைய வழக்குலையும் சரி, எவ்வளவு நாள் நீதிமன்றத்துல வழக்கு நடந்தது, நீங்க சொல்ற மாதிரி அவரை தேடி கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் தான் அவரை நீதிமன்றத்துல நிப்பாட்டினாங்க.
ஆமாம்,
ஆனா இப்போ இந்த வழக்குல நீங்க அந்த பெண் புகார் கொடுத்ததும் வந்து உடனடியாக ஒரு விசாரணை கமிட்டி அமைக்கப்படுது. IPS கேடர்ல இருக்கிற ஒரு அதிகாரி மேல இமிடியட்டா ஒரு நடவடிக்கை பாயுதுங்கிறத மக்கள் ஒரு பாசிட்டிவா தானே அணுகுவாங்க. இந்த நடவடிக்கை எப்படி இவ்வளவு துரிதமா நடக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, துரிதமாக நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும்.
இப்போ அதான் நீங்கள் ஊடகம் இருக்கீங்க, மூன்றாவது கண்.
ஏன்னா அவங்க இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க IPS கேடர்ல இருக்கிற உயர் அதிகாரிகள் இல்ல.
இல்லை இல்லை, பண்ண முடியாது, பண்ணவே முடியாது.
ஆ.
நீங்கள் அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க.
ம்.
நம்மளோட இதுதான் நம்மளை வந்து நம்ப வச்சுருக்காங்க.
ஓகே.
பெரிய ஆளுகளை எதுக்க முடியாதுன்னு நம்மளை நம்ப வச்சுருக்காங்க.
ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ.
சாதாரணப்பட்டவனை எதுக்குறது தான் இங்கே கஷ்டம், அவனை பிடிக்கிறது தான் இங்கே கஷ்டம்.
ம்.
பெரிய ஆளுகளை எதுக்குறது ரொம்ப ஈஸிங்க.
ம்.
கொலாப்ஸ் ஆயிடுவாங்க அப்படியே, கொல கொலன்னு எல்லாம் இறங்கிடும் அப்படியே. எவ்வளோ பெரிய ஆளுங்க மாட்டியிருக்காங்க. சரி, நான் கேட்குறேன், நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தானே, அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கலையா நீதிமன்றம்?
எஸ்.
சொல்லுங்கள். பெரிய ஆள் தான், பெரிய ஆள் பெரிய ஆள் நீங்கள் இல்லை, பெரிய ஆள் தானே அவங்க.
ம்.
அவங்க முதலமைச்சர், சிட்டிங் முதலமைச்சர் தண்டனை வாங்கலையா?
முதலமைச்சரே.
அதுதான் பெரிய ஆள் நம்ம நினச்சி நமக்குள்ள ஒரு நம்மளுக்குள்ள ஒரு மித்தை வந்து உள்ளே அமைக்க வச்சுருக்காங்க.
ம். ஆ.
இவங்களெல்லாம் எதுக்க முடியாது. எதுக்குறனா எதுக்கலாம், நியாயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா.
ம்.
பொய் புகாரை தூக்கிட்டு தெரிஞ்சிங்கன்னா தான் நீங்கள் மாட்டுவீங்க.
ம்.
உங்கள்கிட்ட உண்மை இருக்கும் பட்சத்தில் எதாக இருந்து தைரியம் பண்ணிக்கலாங்க. இந்த ஊடகம் இருக்குது, இப்போ முன்ன மாரி இல்லைங்க. இப்போதான் ஊடகம் இருக்குது, கையிலே ஊடகம் இருக்கு, எல்லார்ட்டையும் தான் ஊடகம் இருக்குது.
ம். ம்.
எடுத்து ஒரு வீடியோ பேசி போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
எத்தனையோ வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களை சுற்றினது பிறகு அது வழக்கு பதிவாயிருக்குங்க.
ம்.
சில குழந்தைங்களை அடிக்கிறாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் திருப்பி ரீபோஸ்ட் ஆகி ரீபோஸ்ட் ஆகி ரீபோஸ்ட் ஆகி தூக்குறாங்க அக்யூஸை போய்.
சுமோட்டோவெல்லாம் நிறைய வழக்குகள். ஆ, பார்த்தோம். ம்.
ஏன்னா அந்தந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரியல இவன் தான் அதுன்னு. அது பிடிக்கிறது ஈஸி, முன்னை விட இப்போ எளிமை, எல்லாமே எளிமை. அஃபென்ஸும் ஈஸி, பிடிக்கிறது ஈஸி. அப்போ நீங்கள் ஒரு பெரிய அதிகாரி, இவர் மேலே வந்து நம்ம என்ன செய்ய, எங்கள் ராஜேஷ் டிஜிபி இருந்தவருங்க, சொல்லுங்கள் பதில், அவரை விடவா?
ம். கரெக்ட்.
சிட்டிங்காக இருந்த ஒரு பதவியில் இருந்த ஒரு போஸ்டிங்கில் இருந்தவர், அவரை தூக்கலையா?
ம்.
அப்படியே அமைச்சர்கள் பேரே சொல்லுவான் வரிசையாக. பாலியல் வழக்கில் ஏடிஎம்கே பேரில் மணிகண்டன் சொல்லி தகவல் தொழில்நுட்ப மந்திரியார் ராமநாதபுரத்துக்காரர் அவர்.
எஸ் எஸ்.
அவர் மேலே எஃப்ஐஆரே போட்டாங்களே இங்கே திருவான்மியூர் police ஸ்டேஷனில் எஃப்ஐஆரே போட்டாங்க அவர் மேலே.
ம். அந்த ஃபோட்டோலாம் வந்தது அந்த. ம்.
அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது.
ம்.
எல்லா பொள்ளாச்சி
ஆனா ஒரு பொதுவான ஒரு கற்பிதம் இருக்குல்ல, உயர் அதிகாரிகள் இருந்தா அவ்வளவு சீக்கிரம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அவங்க ஒரே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிறதுனால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரியான ஒரு கற்பிதங்களா இருக்கலாம். ஆனா அப்படிலாம் ஒண்ணும் இல்லைல்ல அந்த மாதிரி இல்ல.
நிச்சயமாக இல்லைங்க.
ஆ.
நம்ம எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, பொதுவான கருத்து, இப்போ நம்ம வந்து வெளியில் வந்துட்டோம், வழக்கறிஞர் ஆகிட்டோம், குறிப்பாக சென்னை வந்துட்டோம். அப்போ நம்ம நிறைய போலீஸ்காரர் ஒரே நாளில் ஒரு 100 police நம்மளால் பார்க்க முடியுது. காக்கி சட்டை போட்டால் அவங்க police, அவங்க எஸ்பியா, அவங்க டிஎஸ்பியா, அவங்க இன்ஸ்பெக்டரா, அவங்க எஸ்ஐயா, கான்ஸ்டபிளா, அதெல்லாம் இல்லை. யாரோ 2 போலீஸ்காரன் வந்தானே ஐயா வீட்டுக்கு, உன்னை தேடிட்டுல வந்தான் அப்படின்னு, அவன் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் கூட வந்திருப்பான். ஆனால் நம்மளோட கருத்து என்ன, police வீட்டுக்கு வந்துட்டு அதுக்குள்ளே என்னடா பண்ணி வச்சே வெளியில் போய் நாடா ஒன்றும் பண்ணலையம்மா, பாஸ்போர்ட்டுக்கு வந்திருப்பான். இல்லை வேறு ஏதாவது சாட்சி போடுறது கேஸுக்கு கேட்க வந்திருப்பாங்க. போலீஸ்னால் நம்ம மைண்டில் செட் ஆகுது, அவங்கள எதுக்க முடியாது நம்மளால் அப்படின்னு. அது கிடையவே கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியாக எதுக்க முடிஞ்சது போலீஸை மட்டும்தான். மனித உரிமை கோர்ட் இருக்குல்ல, கிரீன்வேஸ் ரோட்டில் இருக்குது, முதலமைச்சர் ரோடு இருக்குல்ல, முதலமைச்சர் வீடு அது பக்கத்துலேயே இருக்குது. அங்கே போய் பாருங்கள், ஒரு ஒரு நாளும் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை போலீஸும் அங்கே தான் வந்து போவாங்க. ஏதாவது ஒரு கேஸ் அவங்க மேலே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களும் சும்மாவும் இருக்கிறது இல்லை. யாரையாவது இழுத்து போட்டு அடிக்கிறது, கேஸ் வாங்குறது. இவ்வளோ பேசுகிறீங்களே, சாத்தான்குளம் இஷ்யூ இருந்துச்சுல்ல, அது என்ன சொல்லு? police தான் அடித்தது. அடித்தப்ப ஸ்டேஷனில் உசுர் போகல, ஜெயிலுக்கு போய் தான் உசுர் போகுது. ஜெயிலுக்கு போய் மறுபடியும் மருத்துவமனைக்கு உயிர் போகுது. ஏன் அவங்க எல்லாருமே இன்னைக்கு சிறையில் இன்னைக்கு வரைக்கும் உள்ளே இருக்காங்க. கடைசியாக பெயில் கேட்டப்ப கூட கொடுக்க முடியாதுன்ட்டார் ஜட்ஜி.
விசாரணைக்கு வந்த நீதிபதியவே மிரட்டி அமிச்ச பாரதிதாசன்.
இன்னும் மிரட்டி பாரதி, அவர் பேர் மேஜிஸ்ட்ரேட் பேர் பாரதிதாசன், அவரே மடக்கி அடிக்கிறதுக்கு போயிருக்காங்க.
பாரதிதாசன்.
காவல்துறை வந்து ஒரு முரட்டு குழந்தைகள்ங்க அவங்க.
ம்.
அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து அதை புரியாது அவங்களுக்கு.
ம்.
நம்ம தான் நம்ம ஸ்டேஷனில் நம்ம தான் என்ன நடந்துருக்குது பார்த்துக்கோ அப்படின்ட்டு. ஆனால் அது குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும்.
ம்.
குறிப்பிட்ட அளவை தாண்டி பஸ்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நிப்பாட்டவே முடியாது. இவ்வளோ சொல்கிறீங்களே, சிவகாசி ஜெயலட்சுமி பற்றி மறந்துருப்பாங்க மக்கள், மறந்தாலும் நம்ம ஞாபகப்படுத்துவோம். சிவகாசி ஜெயலட்சுமி வழக்கில் ஒரு டிஎஸ்பி, ஒரு எஸ்ஐ சூசைட் பண்ணிட்டான்.
ம்.
எஸ்ஐ டிஎஸ்பியோட ஒய்ஃபு சூசைட் பண்ணதில் எல்லாரும் கன்விக்ஷன் ஆகுறாங்க. அந்த டிஎஸ்பி உள்பட தண்டனை ஆகுறாங்க. அதனால் சட்டம் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கும் என்று நினைத்தால் தவறு. சட்டம் ஒன்று உங்களை அட்டாக் பண்ணிட்டு வச்சுங்க, நீங்கள் அதுலேருந்து ரெக்கவரி ஆகும்.
ம்.
சின்னதாக ஒரு கேஸ் வாங்கி பாருங்களேன், ரொம்பலாம் வேண்டாம், சின்னதாக ஒரு டிராஃபிக் கேஸ் வாங்கி பாருங்கள். இப்போ கூட போஸ்ட் ஆஃபீஸில் பணம் கட்டுறது, எங்கனே செலான் கட்டுறதுட்டு முதல்ல மொபைல் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்கும், இப்போ இருக்குது.
ம். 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 ம்.
அதில் போய் காலையில் போகிறீங்கன்னா சாயந்தரம் தான் நீ வரலாமே.
ம்.
5000 கேஸு 3000 கேஸு நிற்கும் வரிசையில், ஹெல்மெட்டு போடல அது போடலன்ட்டு கட்டி மொபைல் கோர்ட்னா வண்டியிலே தான் இருக்கும் கோர்ட்டு.
ஆமா, ஆமா, ஆமா.
சாயந்தரம் ஆகிடும் வீட்டுக்கு வர்றது, ஒரு நாள் பொழுது ஃபுல்லாக போயிடும்.
ம்.
எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. அதனால் வழக்குகள் நம் மீது விழாத வரையும் தான் நமக்கு அதை பற்றி வேடிக்கையாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ இந்த IPS அதிகாரி இருக்கார்ல, இவருக்கு எவ்வளோ பெரிய பதவி, அது உனக்கு உடனே கிடச்சிருக்குமா? அது கிடைக்காதுங்க.
இல்ல.
இன்றைக்கி நீங்கள் எஸ்ஐ ஆகணும்னு நினச்சா கூட சப் இன்ஸ்பெக்டருங்கிறது மினிமம் டைரக்ட் போஸ்டிங்கில் உள்ளது அது மட்டும்தான்.
ம்.
பையெல்லாம் கான்ஸ்டபிள் ஆகி தான் நீங்கள் வரணும். அது கிரேடு 1லேருந்து கிரேடு ஆகி 8 8 ஆகி ஸ்டார் ஆகி வெளில வர்றதுக்குள்ளே எஸ்எஸ்ஐ ஆகி ரிட்டையர் ஆவீங்க கடைசா. அது ஜெயலலிதா அம்மா போட்டு கொடுத்தாங்க. ஏடா காலம் பூரா ஏட்டாவே ரிட்டையர் ஆகிறான், 2 ஸ்டாரோட ரிட்டையர் ஆகட்டும்டா, எஸ்எஸ்ஐ ஆக்கி கொடு, சர்வீஸ் சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு ஜெயலலிதா போட்டு கொடுத்தது தான்.
இருக்காங்க. எஸ்எஸ்ஐ. ம்.
மறுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி ஆகிறதுக்குள்ள 58 60 வயசு ஆகிடும்.
ம்.
அது வரைக்கும் நீங்கள் சஸ்பெண்ட் ஆகாமல் இருக்கணும், லஞ்சம் வாங்கி மாட்டிக்காமல் இருக்கணும். எவ்வளோ விஷயம் இருக்குது அது ஜேர்னி.
ம்.
நம்ம அது மூலம் ஆரோக்கியமாக இருக்கணும்.
கரெக்ட்.
அவ்வளோ உரிதாக உனக்கு வந்து IPS கொடுத்து, மக்கள் கொடுத்து, இந்தியன் police சர்வீஸில் வந்து உனக்கு துப்பாக்கி கொடுத்து, பாதுகாப்பு கொடுத்து, உனக்கு குவார்ட்டர்ஸ் கொடுத்து, வீடு கொடுத்து, சோறு கொடுத்து, பாதுகாப்பு கொடுத்து, நீ சொன்னால் உனக்கு கீழே இயங்குறதுக்கு ஒரு சிஸ்டமே, போலீஸுங்கிறது ஒரு சிஸ்டம், உனக்கு கீழே இயங்குறதுக்கு ஒரு சிஸ்டமே கொடுத்த பிறகும் உன்னோட அல்ப புத்தி போச்சா?
ஒரு பெரிய இடத்துக்கு பாதுகாப்பு கொடுத்து. எஸ், எஸ், எஸ்.
எங்கே வந்து சிக்கிற பாரு. நீ உன் டிபார்ட்மெண்ட் ரீதியாக ஏதாவது ஒரு தவறான ஆக்ஷன் எடுத்து இல்லை ஒரு லாக்அப் டெத்தில் மாட்டிருந்தா கூட அது உனக்கு ஒரு சரிங்க விசாரித்தேன் இறந்துட்டான் ரைட் வழக்கை நான் ஃபேஸ் பண்ணுறேன்ட்டு போயிடலாம். நீ எங்கே வந்து சிக்கியிருக்க?
சரி, இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சில வழக்குகள் ஜோடிக்கப்படுது. சில நம்ம ஒருத்தங்க திட்டுறாங்கன்னா சும்மா நாச்சுக்கு உங்க மேல ஒரு பாலியல் வழக்கு கொடுத்துறது. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது பார்த்தா அப்படி ஒரு சம்பவமே நடக்காம கூட இருந்திருக்கு. ஆனா இந்த வழக்குல விசாகா கமிட்டி போட்டு தான் அந்த அறிக்கைப்படி தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த வழக்குல அதுக்கான பாசிபிலிட்டிலாம் எதுவும் இருக்க வாய்ப்பு இல்ல இல்ல?
இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்கே நான் 50% மேலே செக்ஸுவல் அபியூஸ் கேஸ் வந்து மிஸ்ஃபயரிங்கான கேஸ் நிறையா இருக்குது.
ம். அப்படிங்களா? ஆ.
எப்படின்னா உங்கள்கிட்ட வந்து லிவிங் டுகெதராக வாழ்வாங்க.
ஆ.
இந்த வழக்கு அப்படியான்னு கேட்டுறாதீங்க, ஓகேவா?
ஓகே. இல்ல ஒரு உதாரணத்துக்கு.
அதுவும் நேயர்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் நான் சொல்கிறேன்.
ஆ. ம்.
பட் அந்த கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் இதுக்கு பொருந்துமான்லாம் கேட்டுற வேண்டாம்.
ம்.
நிறைய இடத்துல லிவிங் டுகெதராக வாழ்றது அது ஒரு கட்டத்துக்கு மேலே புளிச்சு போகும். யாருக்குமே புளிச்சு போயிடும். புளிச்சு போகணுன்னா அவங்களோட யாரோ ஒருத்தவங்க ஸ்கிப் பண்ண பார்ப்பாங்க. இல்லை இன்னொரு பெட்டர் சாய்ஸ் வந்தோன்னு அவரை பார்ப்பாங்க.
ம்.
எப்படி ஜானி படத்தில் ரஜினி சொல்கிறாரு, ஒன்றை விட ஒன்று பெட்டராக அந்த உலகத்தில் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு.
ம்.
அப்போ இவருக்கு அவங்க மேலே ஒரு சலிப்பு வரலாம், இல்லை அவங்களுக்கு இவங்க மேலே சலிப்பு வரலாம், இல்லை அவர் இயல்பாக தன்னோட இயல்பான குடும்பத்தோட சேர நினைக்கலாம் ஒரு குடும்ப பாசத்தில், இல்லை இவங்க தன்னுடைய குடும்பத்தோட சேர நினைக்கலாம், இல்லை இவங்க கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தால் வேற ஒரு கல்யாணம் நல்ல இதுவனை விட நல்ல பெட்டர் சாய்ஸ் அமையுதே, நம்ம அவனோட போனால் நம்ம லைஃப் கேரியர் நல்லாயிருக்கும் அப்படி முடிவெடுத்து பிரிய நினைப்பாங்க.
ம்.
அப்போ ஜென்யூனாக பிரிஞ்சால் யாருக்கும் இங்கே பிரச்சனை இல்லை. சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னிச்சுன்னா, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் லிவிங் டுகெதராக நீங்கள் வாழ்றீங்கன்னா உங்கள் பொண்டாட்டி போய் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வச்சுக்கோங்க, என் புருஷன் வப்பாட்டி, ஐ மீன்ஸ் இல்லீகல் இன்டிமேசி, இல்லை கலோக்கியல் லாங்குவேஜ் வப்பாட்டின்னு சொல்லுவாங்க ஊரில், அப்படி இருக்கிறா, எங்களுக்கு காசு தர மாட்டான், எங்களை பராமரிக்கவில்லை, நல்லா கேட்டது வேர்டு, பராமரிக்கவில்லை, எங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு ஃபீஸ் கட்ட மாட்டான், நாங்கள் சாப்பிடாது கிடக்குறோன்னு கொடுத்தாங்கன்னா நீங்களும் உள்ளே போயிடுவீங்க, உங்களோட கள்ளக்காதலியும் உள்ளே போயிடுவாங்க.
ம். பரஸ்பரம் பிரிஞ்சுட்டீங்க. ஓகே. ம். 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 ம்.
செகண்ட் சேனல் இருக்குல்ல, அவங்களும் உள்ளே போயிடுவாங்க. செகண்ட் சேனலோட ஹஸ்பண்ட் போய் கொடுத்தான்னு வச்சு ஒரு கம்ப்ளைண்ட்டு, உள்ளே கூட்டி வந்துட்டு போய் இந்த மாதிரி பிள்ளைய போய் விட்டுட்டா போயிட்டா இன்னொருத்தனோட, நாங்கள் இங்கே ஒன்றுமே பண்ண முடியல, குழந்தைய வளர்க்க முடியல, நான் வேலைக்கு போன பிள்ளைய பாதுகாக்க முடியல, நான் தான் பேர்டன்னாலும் அது சட்டத்துப்படி தண்டனைக்குரியது.
தவறு. ம்.
ஒருத்தர் குடும்பத்தை கலைச்சி அழைத்துட்டு போதல், எத்தனை பிரிவு சட்டங்கிறது ஒரு சமுத்திரங்க.
ஓகே. ம்.
ஒரே ஒரு வாரத்தில் நின்று பார்த்துட்டு வேடிக்கை போகக்கூடாது. நீ ஆசை வார்த்தைக்கு கூறி என் மனைவியை குடும்பத்தோடு பிரிச்சுட்டாலும் கம்ப்ளைண்ட்டு தான், ஆசை வார்த்தை கூறி என் கணவனை அழைச்சிட்டு போயிட்டா அப்படின்னாலும் கம்ப்ளைண்ட்டு தான்.
ம். ஓகே.
இது யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்காத பட்சத்தில், யாரும் உங்களை டிஸ்டர்பன்ஸ் பண்ணாத பட்சத்தில் நீங்கள் லிவிங் டுகெதராக வாழலாம்.
ம்.
இதை தான் சுப்ரீம் கோர்ட் சொன்னிச்சு.
ம்.
ஆனால் அந்த பெல்ட் அடிச்சிட்டாங்க இங்கே. ஆளுக்கு தனக்கு தெரிஞ்சதை அப்படியே இல்லை வாழ அம்பேத்கர் மாதிரி ஆளுக்கு ஒரு பெரிய சொல்லிடுறது. உண்மை இதுதான், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பிரியணும்.
ஓகே.
அப்படி பிரிஞ்சால் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ பெண்கள் என்ன செய்வாங்க, ஒரு வேலை உங்களை ட்ராப் பண்ணணும், உங்களை மிரட்டணும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை மிரட்ட முடியாதுங்க, ஆனால் ஒரு பெண் ஒரு ஆணை மிரட்டி போடலாம். என் செட்டில்மெண்ட்னா எனக்கு இப்போ ஒரு 25 லட்ச ரூபா நீ தர்ற, ஏன்னா உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோன்னு சொன்னால் உள்ளே தான் போவீங்க.
ம்.
நான் நிரபராதி, நான் நல்லவன், என் மேலே இது பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு நான் நிரூபித்து வருவதற்கே எனக்கு சில பல ஆண்டுகள் ஆகிடும். அதுக்குள்ளே என்ன வயசாகிடும், நான் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு போயிடுவேன், என்னோடய கிராஜுவேட்டி எல்லாம் மாட்டிக்கும், சஸ்பெண்ட் ஆகிடுவேன்.
ம்.
மறுபடியும் இதெல்லாம் நிரூபித்து மறுபடியும் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு எல்லா பணத்தையும் வாங்குறதுக்குள்ளே என் பிராணம் போயிடும், அதுக்குள்ளே என் குடும்பம் சதறி போயிடும். ஸோ சட்டம் என்பது இருபுறம் தீட்டிய ஆயுதம் தான். கரெக்டாக பிடிச்சி கரெக்டாக குத்துருவோம், கரெக்டாக குத்துருவாங்க.
ம்.
ஆனால் கொஞ்சம் மிஸ்பைட் பண்ணிங்கன்னா நம்ம பக்கம் திரும்பிடும்.
ம்.
போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எவ்வளோ நாள் அதை தாக்கு பிடிக்க முடியும்?
கரெக்ட்.
ஆனால் இந்த மகேஷ்குமார் மேட்டரை பொறுத்தவரையிலையும் விசாரணை கமிட்டி அமைச்சு விசாரணித்து விசாரணை முடிவில் தான் இப்போ கோ அக்யூஸ்ட் ஒரு மாதாவரம் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் கிளிங்க் வந்திருக்கு.
வந்திருக்கு. லிங்க் வந்திருக்கு.
இதோட நிற்கணும்னு கிடையாது.
ம்.
இன்னும் விசாரணை அவரை பிடிச்சி விசாரிக்கணும்ல.
ஆ.
நீ என்னையா செஞ்ச இந்த பாலியலுக்கு, நீ என்ன ஹெல்ப் பண்ண, என்ன பண்ணியிருப்பாங்க?
ம்.
ஐயாவோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போமா, எம்மா நீ போட்ட தேவையில்லாத தலைவலி கொடுக்குற, இவ்வளோ தான் செஞ்சிருக்க முடியும்.
ஓகே. பட் அதுவும் தப்பு தானே.
தப்பு தான், வேற என்ன பண்ண முடியும், தப்பு தான்.
ம். ம். ம்.
ஆனால் மொத்தமாகவே தப்புன்னு சொல்கிறேன். நீங்கள் எப்படி உங்கள் அதிகார துஷ்பிரயோகம் இல்லையா அது?
ஆ. கரெக்ட்.
உங்களோட அதிகாரத்தையும் உங்கள் பவரையும் எதில் பயன்படுத்தணும்?
ம்.
மக்களுக்கு நல்லது செய்யல பயன்படுத்தணும், சட்ட ஒழுங்கு காப்பாற்றணும்.
சட்டம் ஒழுங்கு காப்பாத்துறதுல பயன்படுத்தணும்.
அதை விடுத்துட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல.
ம்.
வடக்க மாதவரம் சைடு தினம் பிரச்சனையாக இருக்குது. லாரி சரியாக வந்து உள்ளே போகாம போக்குவரத்தில் அவ்வளோ பிரச்சனை, டெய்லி ஆக்சிடென்ட் ஆகி சாகுறான், ரோடு நல்லா இல்லை, நிறைய பிரச்சனை இருக்குது.
ஆமா.
அதில் நீங்கள் செலுத்தணுமே ஒழிய இது போன்ற விஷயங்களில் யாரும் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட் ஈடுபடக்கூடாது. நன்றி.
அவர் மேல இப்போ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்திருக்காங்க. அடுத்து அவர் மேல துறை ரீதியான நடவடிக்கை மட்டும் எடுக்கப்படுமா, இல்ல சட்ட ரீதியிலான நடவடிக்கைகள்லாம் இந்த கேஸ் அடுத்து எப்படி டிராவல் ஆகும்?
சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தாச்சு, அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க, போட்டாங்க, அவ்வளோதான்.
ம். வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. ம். ம்.
துறைங்கிறது அந்த டிபார்ட்மெண்ட் போல ஒன்று தள்ளி வைக்கிறது.
ஓகே.
காரணம் அது விசாரணைக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னு.
ஓகே.
நீ சஸ்பெண்ட் பண்ண பிறகு ஒரு IPS விசாரணைக்கு கூட்டு வந்தால் சிரிச்சு நாராத ஊரு.
ஆ.
முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி, உனக்கு டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தம் கிடையாது.
ஓகே.
நீ இப்போ சிவிலியன் தான், யூனிஃபார்ம் போட்டு நீ என்னை சந்திக்கக்கூடாது, அவ்வளோதான், எல்லாம் பண்ணுவாங்க.
ஸோ இனிமே உன் மேல வழக்கு பதிவு பண்ணுவோம். ம்.
அவரோட வாழ்க்கை நம்ம அதை நீதிமன்றம் தான் நம்ம பார்த்துக்கணும்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் நேரத்தை செலவழிச்சு.
நன்றி.